Hi, welcome to Susi's Creation. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, சாரியோட முந்தானையில் வந்து எப்படி சுங்கு போட போகிறோன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு என்ன பண்ணணுன்னா, இந்த மாதிரி அந்த சாரீ கார்னரில் இருக்க நூலை வந்து நம்ம தலைமுடியை வந்து எப்படி சிக்கு பிடிப்போமோ அதே மாதிரி ஒரு சீப்பை வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி சிக்கு உடச்சி எடுத்து வச்சுக்கோங்க.
நம்ம
இந்த மாதிரி சீப்பை வச்சு சீவும் பொழுது ரொம்ப ஃபோர்ஸாக வந்து இழுத்துட வேண்டாம். அப்படி பண்ணோன்னா சேரீயில் வந்து இந்த மாதிரி நூல் வந்து இழுத்துக்கிட்டு சுருக்கம் சுருக்கமாக வரும். அதனால் பார்த்து வந்து மெதுவாக வந்து சிக்கு எடுங்க. எடுத்ததுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நூலை வந்து எடுத்துக்கோங்க. எடுத்து இந்த மாதிரி கொஞ்சம் லேசாக அப்படியே உங்கள் கையாலே வந்து அதை வந்து அப்படியே முறுக்கி ஒரு முடிச்சு போட்டு விட்டுருங்க. எக்ஸஸாக கீழே வந்து எவ்வளோ நீட்டாக இருக்கோ அது நம்ம வந்து கட் பண்ணி கடைசியாக வந்து எடுத்துடலாம். ஃபஸ்ட்டே வந்து நம்ம கட் பண்ணிட்டோன்னா அப்புறம் நமக்கு வந்து முடிச்சு போட முடியாது, நூல் வந்து ரொம்ப சின்னதாகிடும். அதனால் நீட்டாகவே இருக்கட்டும். நீங்களும் இதே மாதிரி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து பட்டு சேரீயில் தான் நம்ம வந்து இந்த மாதிரி சுங்கு போடணும்லாம் இல்லை, நம்ம நார்மல் சில்க் சாரியை கூட இந்த மாதிரி சுங்கு போட்டு நீங்கள் வீட்லேயே வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ எப்படி வந்திருக்கு பாருங்கள். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.